நவம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அறுபதாம் அகவையில் அடியெடுத்து வைக்கும் உலக ஒளி மையத்தின் வழிகாட்டியான கனிவகை ஆய்வு நெறியாளர் ஸ்ரீமதி விஜயலட்சுமி அம்மா அவர்களை வாழ்த்தி வணங்குவதன் மூலம் ஓங்குதலுக்கான சூத்திரத்தை மீண்டும் ஒரு முறை விதைக்கின்றோம். ஒடுக்கத்தில் இருந்து மீண்டு வர மீண்டும் மீண்டும் விதைக்கின்றோம். அறுபதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்களுடன் ஞான பிரம்மாண்டத்தின் அறிமுகம், மகா கால விலாசம், விசாலமான ஞாபகத்தின் ஆரம்பம். வாழ்த்துக்கள் அம்மா. அருட்ஜோதி ஒளியாய் வாழ்க, அகிலாண்ட அதிர்வாய் வாழ்க, திருவடிக் கனலாய் வாழ்க, திருச்சபை மொழியாய் வாழ்க. நறுமணப் பாடம் கற்றே நடுமைய மணியாய் வாழ்க. அறுபதாம் அகவை கொள்ளும் அருள் விஜயலக்ஷ்மி வாழ்க. அருட்ஜோதி ஒளியாய் வாழ்க, அகிலாண்ட அதிர்வாய் வாழ்க, திருவடிக் கனலாய் வாழ்க, திருச்சபை மொழியாய் வாழ்க. நறுமணப் பாடம் கற்றே நடுமைய மணியாய் வாழ்க. அறுபதாம் அகவை கொள்ளும் அருள் விஜயலக்ஷ்மி வாழ்க. கற்றதை கழற்றி வாழ்க, கற்றதுள் ஒடுங்கா வண்ணம் சற்று நீ மேலே வந்து சகலமும் சித்தியாக்கும் அற்புதம் அறிந்து வாழ்க. அறிவேறி உணர்வுள் வாழ்க, பெற்றிட்ட அறுபதை தாண்டிப் பெரும் காலம் வாழ்க வாழ்க. கற்றதை கழற்றி வாழ்க, கற்றதுள் ஒடுங்கா வண்ணம் சற்று நீ மேலே வந்து சகலமும் சித்தியாக்கும் அற்புதம் அறிந்து வாழ்க. அறிவேறி உணர்வுள் வாழ்க, பெற்றிட்ட அறுபதை தாண்டி பெரும் காலம் வாழ்க வாழ்க.
இருப்புதான் காலம், அதன் இணக்கத்தில் வாழப் பழகி கருப்பொருள் உணர்ந்தால் உன்றன் கர்மங்கள் கரையும். இருப்புதான் காலம், அதன் இணக்கத்தில் வாழப் பழகி கருப்பொருள் உணர்ந்தால் உன்றன் கர்மங்கள் கரையும். கரைக்கும் திருப்பொருள் திரட்டி வாழ்க, தேவைகள் நிறைத்து வாழ்க. அருமையாய் அறுபதை தீண்டும் அருள் விஜயலக்ஷ்மி வாழ்க. திருப்பொருள் நிறைந்து வாழ்க, தேவைகள் நிறைத்து வாழ்க. அருமையாய் அறுபதை தீண்டும் அருள் விஜயலக்ஷ்மி வாழ்க. ஓங்குதல் ஒன்றே பிறப்பை உயிர்ப்பாக்கி உயிருள் மணக்கும் பாங்கினை வழங்கும். ஓங்குதல் ஒன்றே பிறப்பை உயிர்ப்பாக்கி உயிருள் மணக்கும் பாங்கினை வழங்கும் அந்த பாடத்தை படித்தே வாழ்க. ஓங்குதல் ஒன்றே பிறப்பை உயிர்ப்பாக்கி உயிருள் மணக்கும் பாங்கினை வழங்கும் அந்த பாடத்தை படித்தே வாழ்க. தாங்கினே சுமந்த கர்வம் தகர்த்திடும் உளவைப் பெற்றே வாங்கிய அறுபதைத் தாண்டி வளர் விஜயலக்ஷ்மி வாழ்க. வாங்கிய அறுபதைத் தாண்டி வளர் விஜயலக்ஷ்மி வாழ்க. ஜெய விஜயலக்ஷ்மி வாழ்க. ஜென்மத்தின் லாபம் தேடி சுய விஜயம் செய்தே வாழ்க. ஜெய விஜயலக்ஷ்மி வாழ்க. ஜென்மத்தின் லாபம் தேடி சுய விஜயம் செய்தே வாழ்க. சுதந்திரம் துறக்கும் அறிவால் பயமற்று வாழ்க. காலப்பரமோடு வாழ்க. அடியேன் நயமோடு வாழ்த்துகின்றேன் நற்கவி பொருளாய் வாழ்க. சுதந்திரம் துறக்கும் அறிவால் பயமற்று வாழ்க. காலப்பரமோடு வாழ்க. அடியேன் நயமோடு வாழ்த்துகின்றேன் நற்பவி பொருளாய் வாழ்க. வாழ்த்துக்களுடன் உலக ஒளி மையம் ஞான சமஸ்தானம் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் Ganesh Sundaresan. Double nine five two zero one triple four zero. சகலமும் சித்தி பெறும்.
நவம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அறுபதாம் அகவையில் அடியெடுத்து வைக்கும் உலக ஒளி மையத்தின் வழிகாட்டியான கனிவகை ஆய்வு நெறியாளர் ஸ்ரீமதி விஜயலட்சுமி அம்மா அவர்களை வாழ்த்தி வணங்குவதன் மூலம் ஓங்குதலுக்கான சூத்திரத்தை மீண்டும் ஒரு முறை விதைக்கின்றோம். ஓங்குதலுக்கான சூத்திரத்தை மீண்டும் ஒரு முறை விதைக்கின்றோம். ஒடுக்கத்தில் இருந்து மீண்டு வர மீண்டும் மீண்டும் ஞான பிரம்மாண்டத்தை விதைக்கின்றோம். சகலமும் சித்தி பெறும். அறுபதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்களுடன் ஞான பிரம்மாண்டத்தின் அறிமுகம் மகா கால விலாசம் விசாலமான ஞாபகத்தின் ஆரம்பம். வாழ்த்துக்கள் அம்மா.